பிரான்சில் ஹெபடைடிஸ் A வைரஸ் தொற்று கடுமையாக அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கல்லீரலை செயலிழக்கச் செய்யும் மிக ஆபத்தான இந்த புதிய வைரஸ் வேகமாக பரவி வருவதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. H A V என்ற ஹெபடைட்டிஸ் A வைரஸ் எனும் புதிய வைரஸ் பிரான்சில் வேகமாக பரவி வருகிறது. மிக குறுகிய நாட்களுக்குள் ஆயிரம் பேருக்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த எண்ணிக்கை எதிர்வரும் வாரத்தில் அதிகமாக கூடும் எனவும் எச்சரிக்கப்படுகிறது. இந்த காய்ச்சலுக்கான வைரஸ் பெரும்பாலும் மலத்தின் வாயிலாக கைகள் அல்லது சுத்தமில்லாத உணவுகள் மூலம் பரவுகிறது. சுகாதார அதிகாரிகள் இதுகுறித்து விரிவான விசாரணைகளை துவங்கியுள்ளனர். இதனால் இந்த வைரஸ் அதிகம் பரவுகிறது என்பது இன்னும் உறுதியாக தெரியவில்லை. வரவிருக்கும் நாட்களில் கூடுதல் வழக்குகள் எழலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹெபடைட்டிஸ் ஏ நோயின் அறிகுறிகளில் காய்ச்சல், குமட்டல், வயிற்றுவலி, மஞ்சள் காமாலை மற்றும் சோர்வு அடங்கும். இது மிக குறைவான சந்தர்ப்பங்களில் உயிருக்கு ஆபத்தானதாக மாறக்கூடும் எனவும் இறப்புகள் அரிதானவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அறிகுறிகள் உள்ளவர்கள் உடனடியாக மருத்துவ பரிசோதனைகள், குறிப்பாக கல்லீரல் செயற்பாடு பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக இதற்கு மாற்று மருந்துகள் இல்லை என மருத்துவத்துறை கைவிரிக்கிறது. நோன், லியோன் மற்றும் ரோன் போன்ற நகரங்களில் இந்த வைரஸ் வேகமாக பரவி வருவதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.